அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த லான் போட்டிருக்க லக்குணம் அங்கிருந்து மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் ஒரு ஜாதகருக்கு என்ன பலன் ஏற்படும் சொல்கிறேன், கருத்து கொண்டு பயன்பெறுங்க. ஒருவர் ஜாதகப்படி எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் ராஜகிரகமான குரு இருந்தால் தைரியம் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். எதையும் சாதிக்கும் துணிச்சல், வெளி உலகத்துக்கு கோழையாக இருந்தாலும் ஆழ் மனதில் துடிப்பும் துணிவும் இருந்து வரும். நடப்பவைகளை முன்கூட்டியே அறியும் தன்மை, ஆழ்மன ஞானம் கூட அவருக்கு வரும். உள்ளுணர்வில் ஆண் இனம் குறைவாகவும் பெண் இனம் அதிகமாகவும் அந்த ஜாதகருக்கு இருக்கும். சில ஜாதகருக்கு அடுத்து பெண் சகோதரி இருக்கக்கூடும். கற்பனை ஆற்றல் அதிகமாக இருக்கும். இதனால் கலை, இலக்கியம், இசை போன்றவற்றில் ஈடுபாடும் அதனால் செல்வாக்கும் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். மூன்றாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் நல்ல மனைவி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, உறவினர்களுடன் நட்பும் வெளி உலக நட்பும் சுற்றத்தாரின் சுகம் உறவுகளுடன் ஏற்படும். குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் வெளிநாடு செல்லும் யோகம், தகப்பனாருடன் நல்ல உறவும் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதேபோல் ஆராய்ச்சி கல்வி அந்த ஜாதகர் ஈடுபடுவார். சாதனை செய்து முன்னேற்றமும் பெற வழிவகுக்கும். அடுத்து குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்வை செய்வதால் தன சேர்க்கை அந்த ஜாதகருக்கு குறைவு இருக்காது. மூத்த சகோதர சகோதரி உறவு முறை அந்த ஜாதகருக்கு சிறப்புடன் இருக்கும். அவர்கள் மூலம் இந்த ஜாதகருக்கு வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு உதவி கிடைக்கும். மற்றும் கோவில் சொத்துக்கள் மூலம் தனவரவு அந்த ஜாதகருக்கு ஏற்படும். அதேபோல் தர்மகர்த்தா பதவியும் நல்ல அந்தஸ்தும் புகழும் முதலிய நற்பலன்கள் அஞ்சாதகருக்கு ஏற்பட்டு நல்ல சிறப்பான செல்வ சீமானான மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கை அஞ்சாதகருக்கு ஏற்படும். நீங்கள் கற்றுக்கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.